சந்தியாராகம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரகுராம் ரொம்ப கோபமாக இந்த மாயா இந்த அடி எடுத்து வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது, அதை மீறி வச்சானா இங்கே நடக்கிறதே அவ்வளோதான். பத்மா, நீ உன் பையன் அவனை கட்டிக்கிட்ட அந்த பொண்ணு 3 பேரும் வீட்டை விட்டு முதல்ல வெளியில் போங்க அப்படின்ன மாதிரி சொன்னோன்னே ஜானகி அவங்களெல்லாம் வெளியில் அனுப்ப வேணாம், மாயா வந்து ரொம்ப நல்ல பொண்ணுங்க, அவள் இங்கேயே இருக்கட்டும், அவங்கள வெளில அனுப்பக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னானே. ஜானகி, முடிவு வந்து நான் தான் எடுப்பேன், நீ எதுவும் பேசாமல் இதில் விலகியே இரு அப்படின்னு ரகுராம் வந்து சொல்லிடுறாரு. நீங்கள் எடுக்கிற முடிவு தப்புங்க அப்படின்னு ஜானகி சொன்னானே. மாயா ஜானகி கிட்ட நீங்கள் எதுவும் பேச வேணாம், நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுறேன், என்னால் உங்களுக்கு பிரச்சனை வேணான்னொன்னே. ஒரு நிமிஷம் மாயா நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி ஜானகி மாயா வந்து சீனுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அவள் இந்த வீட்டில் தான் இருப்பாள், அவங்க வேற எங்கேயும் போக மாட்டாங்க, இதான் உன்னோட முடிவா அப்படின்னு ரகுராம் கேட்டோன்னா, ஆமாம் இதான் என்னோட முடிவுன்னொன்னே, அப்போ என்னோட முடிவை நீ கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை மதிக்காத யாரும் இந்த வீட்டில் இருக்க வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஜானகி இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு பாட்டி வந்து கேட்குறாங்க. அவளுக்காக போய் நீ வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்கிறன்னொன்னே, ஆமாம் நான் போய் தான் ஆகணும் அவளுக்காக, ஏன்னா அவள் செஞ்ச காரியம் அப்படி, அவள் வந்து தப்பு செஞ்சிட்டான்னு நீங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க, அவள் வந்து நல்லதுக்கு தான் பண்ணியிருக்காங்கிறத நிச்சயம் ஒரு நாள் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னோடனே சிவராமன் வந்து என்ன மாயாவுக்காக நீங்கள் வீட்டை விட்டு எதுக்கு போகணும், நீங்கள் இந்த வீட்டோட மருமக, அதனால் நீங்கள் இங்கே தான் இருக்கணும். இன்னொன்று கரெக்டு தான் தம்பி நீங்கள் சொல்கிறது, நான் இங்கே இருக்கணும்னா மாயாவும் இந்த வீட்டுக்கு மருமக தானே, அப்போ அவளும் இங்கே தானே இருக்கணும், அவள் போனால் நானும் போயிடுவேன், இல்லைன்னா நாங்கள் 2 பேரும் இங்கே தான் இருப்போம், ஆனால் நான் யாரையும் விட்டு பிரிய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. டென்ஷனான ரகுராம் சரி அப்படின்னு சொல்லி உள்ளே போய் தண்ணி கொண்டு வந்து அப்படியே தலையில் ஊற்றிட்டு தலை முழுகிடுறாரு. என்னப்பா இது இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு பாட்டி கேட்கும்போது, எனக்கு ஆதரவாக இருந்த என்னோட பொண்டாட்டி வந்து என்னை இன்னைக்கு எதிர்த்து பேசிட்டா, அதனால் அவள் வந்து இனிமேல் செத்துட்டா அப்படின்னு சொல்லிடுறாரு. நான் சொன்னதை கேட்டுக்கிட்டு மறுபேச்சு பேசாமல் இருந்தா, பிறந்த வீட்டுக்காக வாழ வந்த வீட்டோட கௌரவத்தை வந்து இவ மதிக்காமல் போயிட்டா, என்னையும் சரி என் குடும்பத்தையும் சரி மதிக்காதவ இந்த வீட்டில் இருந்தாலும் செத்ததுக்கு சமந்தாங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. மாயா வந்து என்ன இப்படியெல்லாம் பண்ணுறீங்க பெரியப்பான்னு கையை பிடிக்க வரும்போது, இங்கே பாரு என் கையை நீ பிடிக்கிற வேலை வச்சுக்காத, நீ எதுவும் இதில் தலையிடாத அப்படின்னு சொல்லிடுறாரு. கதிரவன் காலில் விழுறாரு, நீங்கள் அவங்கள எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு, நான் தானே தப்பு பண்ணேன்னு. டேய் நீ எதுவும் பேசாத, முதல்ல கையெடுறா அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுடுறாரு.
அதுக்கப்புறம் பாட்டி, ஐயோ இந்த குடும்பத்தில் என்னதான் நடக்குது, உன் தங்கச்சி பொண்ணுக்காக இப்படி யாராவது சொந்த பொண்ணு வாழ்க்கையை கூட நினச்சி பார்க்காம இருக்கிறியே, என்ன ஜானகி இதெல்லாம் அப்படின்னோடனே, நான் சரியாக தான் முடிவு எடுத்திருக்கேன். மாயாவும் சரி கதிரவனும் சரி இந்த வீட்டில் வாழ வந்தவங்க, அவங்கள வந்து வாழ முடியாத அளவு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் என்ன பண்ணுறாருன்னா, இனிமே எனக்கு பொண்டாட்டிங்கன்னு வாழ்க்கையில் ஒருத்தி கிடையாது, என் பொண்ணு தான் எனக்கு வாழ்க்கையே, இந்த குடும்பமும் தான். தனா வந்து ரகுராம் பிடிச்சிக்கிட்டு அழுகும்போது எல்லாரும் வந்து உள்ளே போயிடுறாங்க. ஜானகி, கதிரவன், மாயா 3 பேர் மட்டும் வெளியிலே நிற்கிறாங்க. என்ன இப்படி ஆயிடுச்சு, நீங்கள் ஏன் இப்படி எல்லாம் அவசரப்பட்டுட்டீங்க அப்படின்னு கதிரவன் சொல்லும்போது, நான் வெளியில் போயிருந்திருப்பேன்னே, எனக்காக நீங்கள் ஏன் இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்த சொல்லவே யோசித்தேன். இப்போ நான் நினச்சதே நடந்துருச்சே அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் உங்களுக்கு புரியல, இப்போ நமக்கு கஷ்ட காலம், என்னைக்காச்சும் ஒரு நாள் அவர் புரிஞ்சுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தனா வந்து ரூமில் அழுதுட்டுருக்காங்க. கதிரவன் போகிறாரு. கதிரவனை உண்டு இல்லைன்னு ஒரு வழி அடி வெழு வெளுன்னு வெளுத்து வாங்கிடுறாங்க தனா. ஏண்டா நீலாம் நல்லாவே இருக்க மாட்ட, நல்ல வாழ்க்கையை வந்து என் வாழ்க்கையை கெடுத்து நீ தாலி கட்டிட்டல்ல, அது மட்டும் உங்களுக்கு பத்தாதா, இப்போ என் அம்மா அப்பாவையும் பிரிச்சிட்டிங்கல்ல, நீனும் இந்த மாயாவும் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பே கிடையாது, மாயா சொல்லி தான் நான் தாலி கட்டினேன் அப்படின்னு கதிரவன் சொல்லும்போது, அவ சொல்லிட்டா ஏதோ ஒரு நினப்பில், நீ கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க மாட்டியா, என் வாழ்க்கையையும் கெடுத்துட்ட, என் குடும்பத்தையும் வந்து நாசம் பண்ணிட்ட, நீ என்னைக்கா இருந்தாலும் சரி நான் பஞ்சாயத்தில் உனக்கு வந்து பொண்டாட்டின்னு சொல்லும் போதெல்லாம் என் உடம்பே அப்படியே அருவருப்பாக இருந்துச்சு எனக்கு. நான் என் அம்மாவுக்காக மட்டும்தான் சொன்னேன், ஆனால் ஒன்று மட்டும் கேட்டுக்க, திரும்பி என் அம்மாவோ அப்பாவோ உன்னை ஏற்றுக்க சொல்லி எனக்கு எவ்வளோ கட்டாயப்படுத்தினாலும் சரி, இனிமேல் நான் உன்னை ஏற்றுக்கவே மாட்டேன். உன்னை ஏற்றுக்கிறதுக்கு பதிலாக நான் மாடியிலேருந்து குதித்து தற்கொலை கூட பண்ணிப்பேன். உன்னெல்லாம் எந்த ஒரு பொண்ணுக்கும் பிடிக்காது, உன்னை பார்த்தாலே எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல தானா, நீ கார்த்தியை கல்யாணம் பண்ணியிருந்தா இதோட இன்னும் மோசமான நிலைமைக்கு போயிருப்பாங்க. தான் கட்டிட்டோமே, இனிமே வந்து நம்ம வாழ்ந்துடலாம் அப்படின்னு கனவு மட்டும் காணாத நீ, அது என்றைக்குமே நடக்காது அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல தானா, நான் வந்து உன் வாழ்க்கையை எப்படியோ சேவ் பண்ணிட்டேன், இனிமே உன் லட்சியம் எல்லாத்தையும் நீ ஈஸியாக அடையலாம், அதனால் வந்து நான் என்றைக்குமே உனக்கு பாதுகாப்பாக தான் இருப்பேனே தவிர உன் வாழ்க்கைக்குள்ளே வரணும்னு நான் நினைக்க மாட்டேன். என்னை நான் வந்து ஆசைப்பட்டு உன்னை அடையணும்னு நினச்சி நான் தாலியை கட்டலை, சூழ்நிலையால் தான் கட்டினேன் அப்படின்னு நீ புரிஞ்சுக்குவ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சீனுவை காமிக்கிறாங்க. மாயா உள்ளே வரும்போது, நீ எதுவும் என்கிட்ட பேசாத, இனிமே நான் உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் இப்போ என் வாழ்க்கையிலேருந்து உன்னை எப்படா தூக்கி போடுவேன் அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது எப்படி அவ்வளோ அழகாக நீ பேசிட்டல்ல தத்ரூபமாக, நானும் நம்பிட்டேன், நீ இப்போ தானே தெரியுது உன்னை பற்றி அப்படின்னு கண்டபடி பேசிடுறாப்புல.